ரஷ்யாவின் இராணுவ படையில யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர்கள் இல்லை என்று சொல்லி இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் ஒரு அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றது. அது ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டு அப்படி என்று சொல்லி ஒரு தகவலை முன்வைத்திருக்கின்றது. இது குறித்து முழுமையாக இந்த காணொளியில பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர்கள் வெளிநாடு செல்லுறதுக்கு முகவர்கள் ஊடாக முயற்சி செய்திருக்கிறாங்க. அந்த முகவர் ஊடாக வெளிநாடு போவதற்கு முயன்று வெளிநாடு சென்ற வேளை அவர்கள் அந்த இளைஞர்களை ஏமாற்றி ரஷ்ய இராணுவத்தில் இணைத்ததாக அந்த இளைஞர்கள் மற்றும் அவர்களால் பாதிக்கப்பட்ட அந்த இளைஞர்களின் சகோதரர்கள், தாய்மார்கள் ஊடகங்களுக்கு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. எங்களுடைய பிள்ளைகளை வெளிநாட்டிற்கு அனுப்புவதாக கூறி எடுத்துவிட்டு ரஷ்ய இராணுவத்தில் இணைத்திருக்கிறார்கள், மிகுதி காசுகளை கேட்டு மிரட்டுகிறார்கள், நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை மீண்டும் நாட்டிற்கு மீட்டுத் தருமாறு அழுது புலம்பினால் எங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறார்கள் அப்படி என்று சொல்லி ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருந்தாங்க. இது குறித்து மக்கள் வடமாகாண ஆளுநரிட்டையும் சென்று ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். இப்படி எங்களுடைய பிள்ளைகள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களை மீட்டு தாருங்கள் என்று சொல்லி பல கோரிக்கையை முன்வைத்திருந்தாங்க. இதையெல்லாம் குறித்து ஆராய்ந்த இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் தற்போது இது ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர்கள் உக்ரைனுக்கு எதிராக போராடுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ளார்கள் என்ற செய்தியில உண்மைத்தன்மை இல்லை என்று சொல்லி இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் சொல்லியிருக்கிறது. இது ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு என்பதை வலியுறுத்தி இருக்கிறது. உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை நாங்கள் உன்னிப்பாக அவதானித்து வருகிறோம். இந்த தகவல்களின் நோக்கம் என்னவென்றால் இலங்கை ரஷ்யா இடையிலான பாரம்பரிய நட்புறவை சீர்குலைப்பது ஆகும். எங்கள் நாட்டிற்கு வருகை தரும் அனைத்து வெளிநாட்டவர்களையும் ரஷ்ய அதிகாரிகள் மதிக்கிறார்கள். அத்தோடு அவர்களுடைய விருப்பத்திற்கும் தகுதிக்கும் ஏற்ற வேலை வாய்ப்புகளை அவர்கள் வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ரஷ்யாவில் தங்கியிருக்கிற இலங்கையர்கள் தொடர்பிலான விடயத்தினை மொஸ்கோவில் உள்ள ரஷ்யாவிற்கான இலங்கை தூதரகமே கையாளுகிறது என்பதையும் கவனத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இந்நிலையில நேர்மையற்ற வேலைவாய்ப்பு முகவர்கள் இலங்கையர்களை ரஷ்யாவிற்கு அனுப்புவது குறித்து எந்த விதமான ஒரு தகவலும் ரஷ்ய தூதரகத்திற்கு கிடைக்கவில்லை. இதேவேளை இந்த விடயம் குறித்து இலங்கை அரசாங்கத்திடமிருந்து உதவிகள் கோரப்பட்டால் அதற்கு உதவுவதற்கு தாங்கள் தயாராக இருக்கிறதாகவும் ரஷ்ய தூதரகம் கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த விடயம் உண்மையிலேயே நடந்ததா அல்லது இல்லையா என்பது குறித்து எனக்குமே சரியாக தெரியாது. ஆனால் இது குறித்து பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள் மற்றும் ரஷ்யாவில் உள்ள இலங்கையை சேர்ந்த யாழ்ப்பாணத்து இளைஞர்கள் தங்களுடைய குரல் பதிவுகளை தங்களுடைய குடும்பத்தினருக்கு அனுப்பி வைத்திருக்கிறாங்க. நாங்கள் இப்படி காசு கொடுத்து உயிரை இழக்கிறதுக்கு போயிருக்கிறோம். எங்களை காப்பாற்றுங்கள் முடிந்தால், இல்லை என்றால் எங்களை இப்படியே விட்டு விடுங்கள், எங்களை பற்றி யோசிக்காதீர்கள், நீங்கள் ஏனையவர்களோடு குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருங்கள், எங்களை இனி காப்பாற்ற முடியாது. அத்தோடு எங்களுக்கு அங்கே பயிற்சி தந்து எங்களை இராணுவத்தில் இணைத்திருக்கிறார்கள், எங்களுக்கான சம்பளம் கூட வந்திருக்கிறது, அதை கூட நாங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. எங்களை கொண்டு போய் அங்கே இணைத்தவர் தான் அதையெல்லாம் பெற்றுக்கொண்டிருக்கிறார், நாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்று சொல்லி கதறியெல்லாம் அழுகிறார்கள். அதை பார்க்கும்போது உண்மையிலேயே கண்களில் ரத்தம் வடிகின்ற ஒரு நிலைதான் எல்லோருக்குமே ஏற்படும். கஷ்டம் வேறும் பல சூழ்நிலைகளால் வெளிநாட்டிற்கு போக வேண்டும், எங்களுடைய குடும்பத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி பல கனவுகளை சுமந்து கொண்டுதான் அங்கீகரிக்கப்படாத முகவரூடாக ஒரு நேர்வழி இல்லாமல் நாங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு சட்டவிரோதமாக முயற்சிக்கிறது தவறு என்று தெரியும். இருந்தாலும் பல லட்சம் கோடிகளை கொடுத்து போகிறார்கள். ஏனென்றால் எங்களுடைய குடும்பத்தையும் நாங்கள் முன்னேற்ற வேண்டும், அவர்களும் ஒரு சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஒரு நோக்கத்தோட போகிறார்கள். அது தவறு இல்லை. ஆனால் இப்படி அங்கீகரிக்கப்படாத முகவரூடாக போறவர்கள் ஒரு சிலர் போய் நல்லபடியாக இருக்கிறார்கள். இப்படி மாட்டக்கூடாத இடங்களில் மாட்டி பலர் இடையில சிக்கி தவிக்கிறார்கள். தயவு செய்து இப்படியான அங்கீகரிக்கப்படாத வழியூடாக போகாதீர்கள். உங்களுடைய சந்தோஷமும் பறிபோய் உங்களுடைய குடும்பத்தினரது சந்தோஷங்களும் பறிபோய் இப்போது நீங்கள் வெளிநாட்டிற்கும் போக முடியாது, உங்களுடைய குடும்பத்தினரிடையும் போக முடியாமல் இடைநடுவிலேயே சிக்கி தவிக்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. வெளிநாட்டிற்கு போறதற்கு சட்டவிரோதமாக போகாதீர்கள். சட்ட முறைப்படி அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களூடாக போங்கள். இப்படியாக போய் உங்களுடைய உயிர்களை நீங்களே இழந்து விடாதீர்கள். இந்த ரஷ்ய இராணுவத்தில் உள்ள யாழ்ப்பாண இளைஞர்கள் எப்படி மீட்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்பது குறித்து தெரியவில்லை. ஆனால் அவர்கள் மீட்கப்பட்டால் அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விடயம். தயவு செய்து மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்ளுகிறேன், வெளிநாட்டிற்கு சட்டவிரோதமாக போவதற்கு முயற்சிக்காதீர்கள். போய் இப்படியான ஒரு சூழலில் மாட்டிக்கொண்டால் மரணத்தை தவிர வேறு ஒன்றுமே அங்கு உங்களுக்கு தோன்றப் போகிறது இல்லை. ஆகையால் சட்டவிரோதமாக போவதை தவிர்த்து சட்ட முறைப்படி அங்கீகரிக்கப்பட்ட முகவரோடாக நீங்கள் வெளிநாட்டிற்கு போங்கள். அதற்கு லட்சம் கோடிகளை எல்லாம் செலவழிக்க தேவையில்லை. நீங்கள் படித்து ஒரு 20 30 லட்சங்களோட நீங்கள் வெளிநாட்டிற்கு வடிவாக போகலாம். இப்படி கடனாளியாகி இப்போது அவர்களுடைய கடனை கூட இங்கு அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர்களுடைய பெற்றோர்களோ சகோதரர்களோ சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தயவு செய்து வெளிநாட்டிற்கு போறவர்கள் சிந்தித்து போங்கோ. இல்லையெண்டா இங்கே ஏதாவது தொழில் வாய்ப்புகளை செய்து முயற்சி செய்து இலங்கையில் முன்னேறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எங்கே இருந்தாலும் நாங்கள் முயற்சி செய்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும்.